ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம பனிக்காலத்துல சளி வராம இருக்க என்ன செய்யலாம்? காலை நேரம் வந்து பாத்தீங்கன்னா மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். காலை எந்திரிச்சதுமே வெது வெதுப்பான தண்ணீர் ஒரு டம்ளர் குடிங்க. அதுல ரெண்டுல இருந்து மூணு துளி எலுமிச்சை இல்லைன்னா ஒரு சிட்டிகை மஞ்சள், ஆஹ் இது வந்து பாத்தீங்கன்னா சேர்த்து நீங்க குடிக்கும்போது த்ரோட்ல செட்டில் ஆகுற அந்த ஜெர்ம்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் ரிமூவ் பண்ணிடும். அதே மாதிரி செகண்ட் டிப் என்னன்னு கேட்டீங்கன்னா இஞ்சி துளசி டெய்லி இம்யூனிட்டி பூஸ்டர் வந்து பண்ணுன்னு சொல்லலாம். இஞ்சி வந்து சின்ன துண்டு எடுத்துக்கோங்க, பிளஸ் அஞ்சு துளசியில எடுத்துக்கோங்க. கொதிக்க வச்சு கசாயம் மாதிரி பண்ணி குடிங்க. காலையிலனா மாலை ஒரு டைம் போதுங்க. மூணாவது ஆவி பிடிக்கிறது, ஸ்டீம் பண்றது. வீக்லி த்ரீ டைம்ஸ் நீங்க எடுத்துக்கணும். சுடுதண்ணீர்ல ரெண்டு துளி யூகலிப்டஸ் எண்ணெய் இல்லைன்னா ஒரு சிட்டிகை வெந்தயம் ஆர் உப்பு, சரிங்களா? அஞ்சுல இருந்து ஏழு நிமிஷம் ஆவி பிடிங்க. மூக்கடைப்பு, த்ரோட் இரிட்டேஷன் இது எல்லாமே வராம தடுக்கும். நான்காவது வந்து பாத்தீங்கன்னா எள் எண்ணெய் இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் மசாஜ் பண்ணலாம். இரவு என்ன பண்ணுங்க, தலை, கழுத்து, கால் லேசா மசாஜ் பண்ணுங்க. சூடான எண்ணெய் தான் வச்சுக்கணும், ஓகேங்களா? குளிர் வந்து நேரடியாக உடம்புக்குள்ள போகாம தடுக்கும். கொஞ்சம் ஹீட் பண்ணிட்டு நீங்க தேய்க்கணும். தேங்காய் எண்ணெய் பெஸ்ட், எள்ளெண்ணெய் வந்து வேணாம். எள்ளெண்ணெய் மீன்ஸ் நல்லெண்ணெய்னு சொல்லுவாங்க. ஸோ நல்லெண்ணெய் சில பேருக்கு குளிர்ச்சியா இருக்கும். சைனஸ் இஷ்யூ இருக்கிறவங்க, அடிக்கடி சளி பிடிக்கிறவங்க, ஆஸ்துமா பிரச்சனை உள்ளவங்க எல்லாம் வந்து கண்டிப்பா அதை அவாய்ட் பண்ணும். ஸோ தேங்காய் எண்ணெயில ரெண்டு சூடம் இருக்கு இல்லையா, சூடம் அதை வந்து போட்டு நீங்க இது பண்ணிக்கலாம். கற்பூரம், அந்த கற்பூரத்தை வந்து போட்டு நீங்க வந்துட்டு கொஞ்சம் அதை மெல்ட் பண்ணிட்டு உங்களோட நெஞ்சு பகுதியில் தேய்ச்சி விடலாம். கால், காது பக்கத்துல, காது சைடில் தேய்க்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்க இது பண்ணிக்கலாம், ஓகேங்களா? அடுத்ததான் உணவுல கவனம் வைங்க. சாப்பிடலாம். என்ன சாப்பிடலாம்னா ரசம், சூப்பு, கஞ்சி, பூண்டு, மிளகு, சீரகம், வெந்தயம் இதெல்லாம் அளவோட நீங்க சாப்பிட்டுக்கலாம். தவிர்க்க வேண்டியதுன்னு வந்து பாத்தீங்கன்னா ஐஸ் வாட்டர், கூல் ட்ரிங்க்ஸு, தயிர் வந்து இரவு நேரத்துல நீங்க சாப்பிடக்கூடாது. அடுத்ததா தூங்கும்போது கழுத்தை கவர் பண்ணக்கூடிய அந்த ஷால், பெட்ஷீட் இந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். தரையில நேரடியா படுக்கக்கூடாது. உடனடியா சளி அறிகுறி வந்ததுன்னா இதை உடனே பண்ணிடுங்க. மிளகு பிளஸ் சீரகம் பிளஸ் இஞ்சி, மிளகு சீரகம் இஞ்சி அதை நல்லா கொதிக்க வச்சு குடிச்சிடுங்க. சுருக்கமா சொன்னா சூடான தண்ணீர், இஞ்சி அண்ட் துளசி, ஆவி, எண்ணெய் மசாஜ், குளிர் உணவு அவாய்ட் பண்ணணும். ஸோ இதெல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணீங்கனாலே கிட்ஸுக்கு கூட சளி வராம நம்ம பாத்துக்கலாம், ஓகேங்களா? கிட்ஸுக்கு இதை கொடுக்கலாமா வேணாமா அப்படிங்கறத நெக்ஸ்ட் வீடியோல நான் சொல்றேன். அண்ட் எந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். யூஸ்ஃபுல்லாக நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். அண்ட் யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான டிப்ஸ்களுக்கு நீங்க பண்ணணும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இனி உங்களை வேறொரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ்ல மீட் பண்றேன். Until then, thank you so much. Take care all.